ஐயோ பாஸ், உங்களுக்கு ஒரு விஷயமே தெரியாதுல்ல. அவளை உருட்டை கட்டைய வச்சு அடி பொல பொலன்னு பொழந்துட்டேன். என்ன சொல்ற, நிஜமாவா? ஆமாம் பாஸ், இன்னும் ஒரு மாசத்துக்கு அவளால எழுந்திருக்க கூட முடியாது. என் பாஸ் கிட்டயே அவ வேலையை காட்ட நினைச்சா நான் சும்மா விட்டுருவேனா? அதான் நான் என் வேலையை காட்டிட்டு வந்துட்டேன். அதனால இப்போதைக்கு இந்த மீரா பிரச்சனையை விட்டுருங்க. இதுக்கு மேல இந்த விஷயத்துல நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம். ப்ளீஸ் பாஸ், எனக்காக என்றதும், யாழினி நீ எனக்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்திருக்க. இதுல உனக்கு ஏதாவது ஆகி இருந்துச்சுன்னா நான் என்னடி பண்ணியிருப்பேன்? அப்படியெல்லாம் எனக்கு எதுவும் ஆகாது பாஸ், அதுவும் நீங்க இருக்கிற வரைக்கும். சோ அதை பத்தியெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. அந்த நேரத்துல மீரா கிட்ட இருந்து உங்களை காப்பாத்தணுங்கிற இன்டென்ஷன் மட்டும்தான் எனக்கு இருந்துச்சு. நான் வேற எதை பத்தியுமே யோசிக்கல. அதனாலதான் உங்களுக்கு அடுத்தது ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணணும்னு கூட பார்க்காம விட்டுட்டேன். இல்லனா இனிமே உங்களுக்கு கொஞ்சம் முன்னாடியே நான் சரி பண்ணியிருப்பேன் என்று கூறியவளை ஆசையோடு அணைத்துக் கொண்டு அவள் வயிற்றில் முகம் புதைத்தான். அவனின் மீசை முடி தன் உடையையும் தாண்டி அவள் வயிற்றில் குத்தியதில் ஏற்பட்ட குறுகுறுப்பில் பெண் அவளுக்கு உடல் எல்லாம் சிலிர்த்து போனது. அதை ஒரு நிமிடம் கண்மூடி உணர்ந்தவளுக்கு இந்த அணைப்பு காலம் முழுவதும் இப்படியே தொடர வேண்டும் என்ற ஆசை வந்தது. அதில் அவளே அறியாமல் அவனின் பின்னந்தலை முடியில் மெதுவாக விரல் நுழைக்க அப்பொழுதுதான் அவளை நிமிர்ந்து பார்த்தான். அவளோ தன் கீழ் உதட்டை கடித்துக்கொண்டு தன்னுடைய உணர்ச்சிகளை அடக்குவதற்கு பெரும்பாடு பட்டு கொண்டிருந்தாள். அவளை அந்த நிலைமையில் பார்த்ததும் அவனுடைய ஹார்மோன்களும் தாறுமாறாக துடிக்கத் தொடங்கியது. அவனுடைய கைகள் சும்மா இல்லாமல் அவளுடைய இடையை அழுத்தமாக அழுத்தி பிடித்ததும் அதில் அவளுக்கு மீண்டும் கூச்சம் வந்துவிட்டது. பாஸ் என்று மெதுவாக அழைக்க, சொல்லுடி, என்ன பாஸ் பண்றீங்க? நான் ஒன்னும் பண்ணலையே. ஃபர்ஸ்ட் கையெடுங்க பாஸ் ப்ளீஸ். ஏன் என்னாச்சு? ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு பாஸ். அப்படியா? எங்க கை வச்சா கூச்சமா இருக்கு? இடுப்புல தான் பாஸ் என்றதும் அங்கிருந்து அவன் கையை எடுத்ததும் தான் அவளுக்கு உயிரே வந்தது போல இருந்தது. அவள் கண்ணை திறக்கலாம் என்று நினைத்த அடுத்த நொடி அவள் வயிற்றுப்பகுதி முழுவதும் தன் இதழை உலாவ விட்டவன், இப்போ உனக்கு அப்படிதான் இருக்கா என்று அவளை வேண்டுமென்றே சீண்டிக் கொண்டிருக்க அவன் தன்னிடம் விளையாடுகிறான் என்று தெரிந்து பட்டென்று கண்ணை முழித்து அவனை பின்னாடி தள்ளியவள் இரண்டடி நகர்ந்து நின்று, பாஸ் போய் குளிச்சுட்டு வாங்க என்றதும் அவனுக்கு கோபம் வந்துவிட பட்டென்று எழுந்தவன் அவள் கையை பிடித்து இழுத்தான். இழுத்த வேகத்தில் அவன் மார்பில் மோதிக்கொண்டு போய் நிற்க, என்ன அவாய்ட் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காத யாழினி, அது எனக்கு பிடிக்காது. இந்த அர்ஜுன் முடிவு பண்ணிட்டான்னா அதுதான் நடக்கும். அதை நடக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு கூட உரிமை கிடையாது, புரிஞ்சுதா என்று அவன் சத்தமாக பேச அதில் பயந்து போனவள் ஓகே பாஸ் என்று கூற அவன் டவலை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் புகுந்து கொள்ள அப்பொழுதுதான் இழுத்து வைத்திருந்த மொத்த மூச்சுக்காத்தையும் வெளியே விட்டாள். அட கடவுளே, இவர் எப்போ எப்படி இருப்பார்னே கெஸ் பண்ண முடியலையே. பாஸா இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்காரு, என்னோட அர்ஜுனா இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்காரு. என்ன யாழினி, இப்படித்தான் காலம் ஃபுல்லா உன் லைஃபை ஓட்டணும் போல இருக்கே. சோ இப்பவே எல்லாத்துக்கும் பழகிக்கோ, அவ்வளவுதான் சொல்லுவேன் என்று அவளுடைய மனசாட்சி கூற அவள் அமைதியாக கண்ணாடி முன்னாடி நின்று தனது தலையை சீவியவள் பிறகு முகத்திற்கு பவுடர் மட்டும் போட்டு பொட்டை வைத்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை தன்னை கண்ணாடியில் பார்த்துவிட்டு அங்கிருந்து செல்லலாம் என்று நினைக்க அப்பொழுதுதான் அர்ஜுன் குளியல் அறையிலிருந்து இடுப்பில் டவலை மட்டும் கட்டிக்கொண்டு வெளியே வந்தான். அதை பார்த்து பதறியவள் ஐயோ கடவுளே என்று வேறு பக்கமாக கண்ணை மூடிக்கொண்டு திரும்பி நிற்க அதை பார்த்ததும் அவனுக்கு சிரிப்புதான் வந்தது. மெதுவாக அவள் அருகே வந்தவன் அவளை பின்னால் இருந்து அணைத்து கொண்டு, எதுக்கு இப்படி என்னை பார்த்து கண்ணை மூடுற என்று கேட்க, ஐயோ பாஸ், என்ன நீங்க இப்படி வந்து நிக்கிறீங்க? ஏன், நான் டவல் கட்டிட்டு தானே வந்திருக்கேன், அப்புறம் என்ன? போங்க பாஸ், நீங்க ரொம்ப மோசம் என்றவள் அவனை பிடித்து தள்ளிவிட்டு வேகமாக கதவை திறந்து கொண்டு வெளியே ஓடிவிட்டாள். அவள் துள்ளி குதித்து ஓடுவதை பார்த்தவனுக்கு சிரிப்புதான் வந்தது. இவ ரொம்ப சென்சிட்டிவா இருக்கா போல இருக்கே, இவளை கரெக்ட் பண்றது ரொம்ப கஷ்டம்தான் என்று நினைத்தவன் தனது ஆடையை மாற்றிக்கொண்டு அலுவலகத்திற்கு தயாராகி கீழே வரும்பொழுது பத்து மணி ஆகியிருந்தது. அதே நேரம் யாழினி அந்த வீட்டில் வேலை செய்பவர்களுடன் ஜாலியாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தாள். அதை பார்த்து கொண்டே அர்ஜுன் கீழே இறங்கி வர அவர்கள் எல்லாம் மேசையில் டிஃபனை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தனர். யாழினி வா, சாப்பிட்டு கிளம்பலாம், டைம் ஆச்சு. ஓகே பாஸ் என்றவள் அவன் பக்கத்தில் வந்து உரிமையாக அமர வேலை செய்பவர் வந்து இருவருக்கும் டிஃபனை பரிமாறினார். இருவரும் சாப்பிட்டு முடித்துவிட்டு மீண்டும் அலுவலகத்திற்கு புறப்பட்டு சென்றனர். போகும் வழியெங்கும் இருவரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளவே இல்லை. ஏன் நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. அர்ஜுனுக்கு யாழினியிடம் எப்படி சகஜமாக பேசுவது என்று கொஞ்சம் குழப்பம். ஆனால் யாழினிக்கு அவனுடைய இந்த இறுக்கம் கூட உடம்பெல்லாம் நடுக்க ஆரம்பித்தது. இப்படியே இவர்களது மௌனம் தொடர்ந்து கொண்டிருக்க அதற்குள் அலுவலகம் வந்துவிட்டது. பின்பு கார் பார்க்கிங்கில் வண்டியை நிறுத்தியவன் கீழே இறங்கி செல்லும் பொழுது அவள் கையை பிடித்து அழைத்துச் சென்றான். அதில் பதறியவள், கையை விடுங்க பாஸ், இது ஆபீஸ். சோ what, எல்லாரும் பாப்பாங்க. பார்த்தா என்ன? உங்களுக்கு ஒண்ணும் இல்ல பாஸ், என்னதான் தப்பா பேசுவாங்க. யார் உன்னை தப்பா பேசுவாங்க? அப்படி யாருக்காவது தைரியம் வருமா உன்னை பேசுறதுக்கு?
ப்ளீஸ் பாஸ் என்று கெஞ்சுவது போல கேட்க வேறு வழி இல்லாமல் கையை வேகமாக உதறிவிட்டு லிப்டிற்குள் நுழைந்தான். அவளும் பின்னாலேயே ஓடிப்போய் லிப்டிற்குள் நுழைந்தவள் அவன் முன்பு கோபமாக இருப்பதை பார்த்ததும் லிப்டின் கதவுகள் க்ளோஸ் ஆக மீண்டும் அவன் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டு, பாஸ் கோச்சுக்கிட்டீங்களா என்றதும் அவள் கையை வேகமாக உதறிவிட்டவன், நான் உன் கையை பிடிக்கும் போது நீ அவாய்ட் பண்ணா எனக்கு பிடிக்காது, அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ. சாரி பாஸ், இனிமே அப்படி பண்ண மாட்டேன். இப்ப பண்ணிட்டல்ல. சாரி பாஸ், அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் பண்ணணும்னு சொல்லுங்க, நான் பண்ணிடுறேன் என்றதும் அவளை வித்தியாசமாக பார்த்தவன், பனிஷ்மெண்டா? இது கூட நல்லா இருக்கே. அப்போ இனிமே நீ பண்ற எல்லா தப்புக்கும் என்கிட்ட கண்டிப்பா பனிஷ்மெண்ட் இருக்கு, ஓகேவா என்றதும் ஏதோ ஒரு வேகத்தில் தலையை ஆட்டியவள் பிறகு என்ன பனிஷ்மெண்ட் தருவான் என்ற பதட்டத்தில் முடித்துக் கொண்டிருந்தாள். ரொம்ப யோசிக்காத, உன்னால முடியிற மாதிரி தான் பனிஷ்மெண்ட் கொடுப்பேன், அவ்வளவு கஷ்டமாலாம் கொடுக்க மாட்டேன் என்று பேசிக்கொண்டே வர அவர்களது தளம் வந்ததும் லிப்டின் கதவுகள் ஓபன் ஆனது. பின்பு அவன் முன்னாடி செல்ல யாழினி அவன் பின்னாலேயே ஓடினாள். அதை ஆபீஸில் இருப்பவர்கள் எல்லாம் வித்தியாசமாக பார்த்தனர். இங்க என்னடா நடக்குது? இந்த யாழினி எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணி லைஃப்ல செட்டில் ஆயிடலான்னு பார்த்தா இவ என்னடா இந்த பாஸ் பின்னாடியே குட்டி போட்ட போன மாதிரி சுத்தி சுத்தி வரா. இப்படி இருந்தா நான் என்ன பண்றது? டேய், யாழினி பாஸோட பர்சனல் அசிஸ்டன்ட், அவ அவர் கூட இல்லாம உன் கூட வா சுத்திக்கிட்டு இருப்பா. அப்படி இல்லடா, வேலை டைம்ல ஓகே, லஞ்ச் டைம் பிரேக் டைம்லலாம் கூட இப்பெல்லாம் வெளியில வரதே இல்லை, கவனிச்சியா? ம், நானும் கவனிச்சேன். அதுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் அப்புறம் எப்படிடா அவகிட்ட போய் பேசுவேன்? வெயிட் பண்ணுடா, உனக்குன்னு ஒரு நாள் வராமலா போயிடும். அன்னைக்கு கண்டிப்பா நீ அவகிட்ட போய் பேசு, புரியுதா? அந்த நாளுக்காக தாண்டா நானும் காத்துக்கிட்டு இருக்கேன் என்றவன் யாழினியை மனதுக்குள் நினைத்து கொண்டிருந்தான். அதே நேரம் அர்ஜுன் அவனது கேபினுக்குள் நுழையும் பொழுது, பாஸ் என்ன என்று திரும்பி பார்க்க, நான் காவியா கிட்ட ஒரு செகண்ட் பேசிட்டு வந்துடுறேனே. எது ஆபீஸ் டைம், இப்பெல்லாம் பேசக்கூடாது, பிரேக் டைம்ல போய் பேசிட்டு வா. ஓகே பாஸ் என்றவள் அமைதியாக உள்ளே சென்று அவள் இடத்தில் அமரலாம் என்று நினைக்க எதிர்பார்க்காத நேரத்தில் அர்ஜுன் அவள் கையை பிடித்து இழுக்க அந்த வேகத்தில் வேகமாக அவன் மார்பின் மேல் வந்து விழுந்தாள். விழுந்த வேகத்தில் அவளுடைய உதடுகள் அவன் மார்பில் ஒத்தி எடுக்க அதில் தடுமாறியபடியே தரையை பார்த்து கொண்டிருந்தாள். அவன் ஆள்காட்டி விரலை வைத்து அவள் தாடையை நிமிர்த்தி அவனை பார்க்கச் செய்தவன், உன் ஃப்ரெண்டு காவியானா உனக்கு அவ்வளோ பிடிக்குமா? ஆமாம் பாஸ், இங்க வந்து அவ மட்டும்தான் எனக்கு க்ளோஸா பழகி இருக்கா. என் மேல உண்மையான அக்கறை வச்சிருக்கிறது அவ ஒருத்தி தான். அதெல்லாம் சரி, அப்போ அவகிட்ட எல்லா விஷயத்தையும் இது வரைக்கும் ஷேர் பண்ணிருக்கியா?
எஸ் பாஸ், எல்லாமே ஷேர் பண்ணிருக்கேன். அப்படியா? நம்ம ரெண்டு பேருக்குள்ள நடக்கிறது எல்லாமே ஷேர் பண்ணிருக்கியா? ஆமாம் பாஸ். அப்போ நீ வீண் மூச்சு விட முடியாம இருந்தபோது நான் என்னோட மூச்சு காத்த கொடுத்து உனக்கு ஹெல்ப் பண்ணனே, அதையும் போய் சொல்லிட்டியா? நோ பாஸ், அதை நான் சொல்லவே இல்லை. ஜஸ்ட் நீங்க என்ன திட்டுறதை மட்டும்தான் சொல்லுவேன். அதானே பார்த்தேன், நமக்குள்ள நடக்கிறது எந்த விஷயமும் இந்த ரூமை தாண்டி வெளியில போக கூடாது, புரிஞ்சுதா? Okay boss. மெயினா இங்க வேலை செய்யற எந்த ஸ்டாஃபுக்குமே தெரியக்கூடாது. கண்டிப்பா பாஸ், அதுதான் எனக்கும் வேணும். என்ன? அப்பதான் பாஸ் யாரும் தப்பா பேச மாட்டாங்க. ம், எவ்வளோ நாளைக்கு இது இப்படி கொண்டு போக முடியுதுன்னு பார்க்கலாம். சரி, நீ போய் வேலையை பாரு. நீங்க கையை விட்டாதானே பாஸ் நான் போய் வேலையை பார்க்க முடியும் என்று பாவமாக கேட்டவளை பார்த்தவனுக்கு சிரிப்புதான் வந்தது. அவளை இன்னும் நெருக்கமாக இழுத்து அவள் நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்துவிட்டு, சரி போ வேலையை பாரு என்றதும் உற்சாகமாக வந்து அவளது சேரில் அமர்ந்தவள் சிஸ்டத்தை ஆன் செய்துவிட்டு இன்றைக்கு அர்ஜுனுக்கு என்னென்ன ஷெட்யூல் இருக்கிறது என்று அனைத்தையும் தனது ஐபேடில் பார்த்து கொண்டிருந்தாள். ஒரு அரை மணி நேரம் போயிருக்கும். அதற்குள், யாழினி. எஸ் பாஸ், அந்த ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபைல் எடுத்துட்டு வா. இதோ வந்துட்டேன் பாஸ் என்றவள் டிராயரை திறந்து அந்த ஃபைலை எடுத்துக்கொண்டு சென்று கொடுக்க, இதுல கொஞ்சம் கரெக்ஷன் எல்லாம் பண்ண சொல்லியிருந்தனே, எல்லாம் முடிச்சிட்டியா? முடிச்சிட்டேன் பாஸ், எல்லாமே முடிச்சு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருக்கேன். நீங்க சைன் பண்ணிட்டா ப்ரொசீட் பண்ணிடுவேன் என்று அவனிடம் காட்ட அதை வாங்கி மெதுவாக படித்து பார்த்தவன் ஓகே என்று சைன் போட்டு அவளிடம் கொடுத்து விட்டு, இத உடனே சென்ட் பண்ணு, லேட் பண்ணிடாத சரியா? ஓகே பாஸ் என்று மீண்டும் அவளது இடத்திற்கு வந்து அமர்ந்தவள் அவன் சைன் செய்த காப்பியை தனது போனில் ஸ்கேன் செய்து அதை சம்பந்தப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அனுப்பி வைத்து விட்டாள். பாஸ், நம்ம இன்னைக்கு சைட் விசிட் போக வேண்டியது இருக்கு. ஆமால்ல, லாஸ்டா நம்ம எப்ப போனோம்? லாஸ்ட் வீக் போயிட்டு வந்தோம் பாஸ், அதுக்கப்புறம் போகவே இல்லை. சரி இப்போ கிளம்பலாமா என்று அவளை அழைத்து கொண்டு செல்ல அவளும் அவனின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் ஓடத்தான் செய்தாள். பிறகு கன்ஸ்ட்ரக்ஷனில் சென்று காரை நிறுத்திவிட்டு இறங்கியவனுக்கு அதை பார்த்த உடனே பயங்கர கோபமாக வந்தது. பட்டென்று யாழினியின் பக்கம் திரும்பி, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? எதுக்கு இப்படி ஒர்க் பண்ற திங்ஸ் எல்லாம் இங்க போட்டு வச்சிருக்காங்க? தெரியல பாஸ், நான் என்னன்னு கேக்குறேன். என்ன யாழினி, இது ஒரு பதிலா? நீ தானே என்னோட பிஏ, அப்போ நீ தானே இதெல்லாம் கவனிச்சுக்கணும். ஒழுங்கா அது என்ன ஏதுன்னு பார்த்து கிளியர் பண்ற வழியை பாரு. கண்டிப்பா பாஸ் என்றதும் சைட்டுக்குள்ளே நுழைய அவனுக்கு அங்கே வேலைகள் எல்லாம் மிகவும் ஸ்லோவாக நடந்து கொண்டிருப்பதை போல தோன்ற மீண்டும் மீண்டும் அவனுக்கு கோபம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. ஒவ்வொரு தளமாக சென்று அங்கு பணிபுரிபவர்களை அழைத்து விசாரித்துக் கொண்டிருக்க ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை விரல் காட்டி காரணம் சொல்லிக் கொண்டிருந்தனர். அதில் அவனுக்கு கோபம் அதிகமானதுதான் மிச்சம். அதில் கீழே இறங்கி தனது அலுவலக அறைக்குள் நுழைந்தவன், இங்க என்ன ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க யாழினி? ஏன் இந்த ஒர்க் இவ்ளோ ஸ்லோவா போயிட்டு இருக்கு? இந்நேரத்துக்கு எயிட்டி பர்சன்டேஜ் முடிஞ்சிருக்கணும்ல, இப்போ தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் முடிஞ்சிருக்கு. எங்க மிஸ்டேக் நடக்குது?
இல்ல பாஸ், ஒர்க்கர்ஸ் எல்லாமே கரெக்ட் டைம்க்கு வந்துடுறாங்க தான். மெட்டீரியல் கூட கரெக்ட் டைம்க்கு சப்ளை ஆயிடுச்சு. ஆனா ஏன் இன்னும் ஃபினிஷ் பண்ணாம இருக்காங்கன்னு தான் தெரியல. இந்த சைட்டோட இன்ஜினியரை கூப்பிடு. ஒரு நிமிஷம் பாஸ் என்றவர் போன் செய்து அவனை வர சொல்ல அர்ஜுனை பார்த்து நடுங்கிக் கொண்டே தான் வந்தான். சார். என்ன ரவி, ஒர்க் எல்லாம் இங்க ரொம்ப ஸ்லோவா போய்கிட்டு இருக்கு, எங்க தப்பு நடக்குது? இல்ல பாஸ், அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. பின்ன என்ன? ஒர்க்கர்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஷார்டேஜ் ஆயிடுச்சு, அதனாலதான் பாஸ். எதனால அப்படி ஆச்சு? நம்ம கிட்ட தான் தேவைக்கு அதிகமாவே ஒர்க்கர்ஸ் இருக்காங்கல்ல? இருக்காங்க பாஸ், ஆனா நமக்கு ஆப்போசிட்டோ யாரோ அவங்களை எல்லாம் விலை பேசி நம்ம கிட்ட இருந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க. திடீர்னு ஒர்க்கர்ஸ் எல்லாம் ஷார்டேஜ் ஆனதுனால வேலையை கரெக்ட் டைம்க்கு முடிக்க முடியாம போயிடுச்சு. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? இங்க அப்படி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்க என்கிட்ட முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணணுமா இல்லையா? நீங்க சொல்லி இருந்தா நான் வேற ஆளை கூட அரேஞ்ச் பண்ணிருப்பனே. இப்படி கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் இல்லாம இருக்கீங்க. இப்படி இருந்தா சொன்ன டேட்குள்ள எப்படி இந்த பில்டிங்கை நம்ம சப்மிட் பண்ண முடியும்? இந்த அர்ஜுன் கம்பெனிக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது. அர்ஜுன் கிட்ட ஒரு விஷயத்த கொடுத்தா அவன் கரெக்ட் டைம்க்கு சொன்ன மாதிரி முடிச்சு கொடுப்பான்னு எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கைய இந்த ஒரு கான்ட்ராக்ட்ல நான் இழந்துடுவேன் போல இருக்கு. நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. சொன்ன டேட்டுக்கு முன்னாடியே இந்த பில்டிங்கை கட்டி முடிச்சிருக்கணும். எத்தனை பேரை புதுசா வேலைக்கு எடுப்பீங்களோ, எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்களோ, அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா வேலை மட்டும் நிக்காம நடந்துகிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட் விசிட் நான் வரும்போது அட்லீஸ்ட் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆவது வேலை முடிஞ்சிருக்கணும், சொல்லிட்டேன். ஓகே சார், கண்டிப்பா என்றான் பயத்தோடு. நீங்க போலாம் என்று கூறியதுதான் தாமதம். விட்டால் போதும் என்று வெளியே ஓடிவிட்டான். அதற்குள் அர்ஜுனையே பார்த்து கொண்டிருந்த யாழினி, பாஸ் எதுக்காக இவ்ளோ கோவப்படுறீங்க? வேற என்ன பண்ண சொல்ற? இங்க நடக்கிறதெல்லாம் நீங்க பாத்துட்டு தானே இருக்க. இப்படியே போச்சுன்னா கம்பெனி சீக்கிரம் இழுத்து மூடிட்டு வீட்டுல போய் உக்காந்துக்க வேண்டியதுதான். எனக்கு இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கிறவங்கள கொஞ்சம் கூட பிடிக்காது. யார் அது எனக்கு எதிராக இந்த வேலையை பாக்குறது? அது மீரா மேடமோட பாய் ஃப்ரெண்டு தான் பாஸ். ஓ, அவன் பார்த்த வேலை தானா இது? அவனுக்கு இந்த அர்ஜுன் யாருன்னு தெரியல போல. ஏற்கனவே ஒரு வாட்டி என்கிட்ட மோதிட்டு கோழையாட்டம் மீராவை இழுத்துக்கிட்டு ஓடிட்டான். இப்போ எந்த தைரியத்துல திரும்ப என்கிட்ட வந்து மோதுறானே தெரியலையே. பட் இன்ட்ரெஸ்டிங், அவனுக்கு கூடிய சீக்கிரமே இந்த அர்ஜுன் யாருன்னு நான் காட்டுறேன் என்று சேரில் இருந்து கோபமாக எழுந்து செல்ல இருந்தவனை தடுத்து நிறுத்திய யாழினி, பாஸ் இப்போ கோவப்படுறது முக்கியம் கிடையாது. நமக்கு புதுசா கொஞ்சம் ஒர்க்கர்ஸ் தேவை. அவங்கள வேலைக்கு சேர்க்கணும். அவங்க கரெக்டா வேலை செய்யறாங்களான்றத பார்க்கணும். சொன்ன டைம்குள்ள நம்ம அந்த பில்டிங்கை கம்ப்ளீட் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணணும். இது மட்டும் தான் இப்போதைக்கு நமக்கு முக்கியம். மிச்சத்தை எல்லாம் நம்ம அப்புறம் பாத்துக்கலாம் பாஸ். என்ன பேசிக்கிட்டு இருக்க?
அவனை விட்டா இப்படிதான் எல்லாத்துலயும் பூந்து குட்டியை குழப்பிட்டே இருப்பான். ஒரு டைமாவது அவனை தட்டி வைக்கலனா அப்புறம் ஃபியூச்சர்ல நமக்கு தான் பிரச்சனை என்று கோபமாக டையை லூஸ் செய்து கொண்டு புறப்பட இருந்தவனின் கையை பிடித்து இழுத்தவள், வேண்டாம் பாஸ் ப்ளீஸ், இப்போ பிரச்சனை வேண்டாம், நம்ம எப்படி எல்லாத்தையும் சரி பண்றதுன்னு தான் பார்க்கணும் என்று அவள் கூறியதும், சரி நான் நீ சொல்றதை கேக்குறேனே வச்சுக்கோயேன், ஆனா இப்படி நீ சொன்னா நான் கேட்க மாட்டேன் என்று மீண்டும் சொல்ல இருந்தவனின் கையை இறுக்கமாக பிடித்து இழுத்தவள், எப்படி கேட்கணும்னு சொல்லுங்க பாஸ், நான் அப்படியே கேட்கிறேன். ஓகே, இந்த ஒரு தடவை தான் சொல்லி கொடுப்பேன், இதுக்கு மேலையெல்லாம் சும்மா சொல்லி கொடுத்துட்டு இருக்க மாட்டேன் என்றவன் அவள் எதிர்பார்க்காத நேரத்தில் இழுத்து வேகமாக அணைத்து கொண்டான். அவன் அணைப்பின் இறுக்கத்தில் ஒரு நிமிடம் கரைந்தவள், இப்படித்தான் உங்களை கன்வின்ஸ் பண்ணணுமா பாஸ்? நீ வேற என்ன நினைச்ச? ஆ, நான் எதுவும் நினைக்கல பாஸ். எனக்கு தெரியும் நீ ஏதோ ஏடா கூடமா நினைச்சிருக்க. இப்படி பண்ண உடனே இவ்வளவுதானா அப்படின்னு உனக்கு தோணுடுச்சு தானே? பாஸ் அப்படியெல்லாம் கிடையாது என்று அவனிடமிருந்து பிரிய போக, நானா உன்னை விடுற வரைக்கும் நீ என்னை விட்டு எட்ட போக கூடாது, புரிஞ்சுதா? இல்ல பாஸ், திடீர்னு யாராவது வந்துட்டாங்கன்னா என்ன பண்றது? என் பர்மிஷன் கேட்காம எவன் உள்ள நுழைவான் என்று கூறியவன் சிறிது நேரம் அவளை அணைத்து கொண்டே இருந்தான். ஏனோ அவனுக்கு அவ்வளவு கோபமாக இருந்தது. அவளின் அணைப்பு தான் அவனுக்கு கொஞ்சம் ஆறுதலாகவும் இருந்தது. பின்பு மீண்டும் அவளை அங்கிருந்து அழைத்து கொண்டு ஆபீஸிற்கு வந்தான். யாழினி, ஒரு காஃபி. எஸ் பாஸ் என்று நேராக அவர்களது கிச்சன் அறைக்குள் புகுந்தவள் அவனுக்காக காஃபி போட்டு எடுத்து கொண்டு வந்து கொடுத்துவிட அதை வாங்கி குடித்து கொண்டே மீண்டும் தன் வேலையை தொடர்ந்தான். ஏன் உனக்கு காஃபி வேண்டாமா? நான் காலையில ஒன்ஸ் ஈவினிங் ஒன்ஸ் தான் குடிப்பேன் பாஸ், இடையில எல்லாம் குடிக்க மாட்டேன். நல்ல பழக்கம்தான் என்று கூறிவிட்டு அவன் காஃபி உறிஞ்சு குடிப்பதையே ரசித்துக் கொண்டிருந்தாள். இன்னும் எவ்வளவு நேரம் தான் இப்படியே என்னை பாத்துக்கிட்டு இருக்க போற? வேலையை பார்க்க போறியா இல்லையா? இதோ பாஸ் என்றவள் வேகமாக ஓடிச் சென்று வேலையை பார்க்க தொடங்க அதற்குள் அவளை நிமிர்ந்து பார்த்தவனின் உதட்டோரம் ஒரு புன்னகை வர அதை காஃபி கப்புக்குள் மறைத்து கொண்டு மீண்டும் தனது வேலையில் மூழ்கி போனான். மாலை அலுவலகம் முடிந்து அனைவரும் புறப்பட்டு சென்று கொண்டிருக்க அப்பொழுது யாழினியோ, பாஸ் நான் வீட்டுக்கு கிளம்பட்டுமா? இல்ல, இன்னைக்கு நானே உன்னை டிரா பண்றேன் என்று கூறியவன் வேகமாக அங்கிருந்து எழுந்து வந்து அவள் கையை பிடித்து தன் அருகே இழுத்து, இப்போ ஆபீஸ் டைம் ஓவர், நான் பாஸ் இல்ல அர்ஜுன், ஓகே? இனிமே நீ என்ன அர்ஜுன்னு தான் கூப்பிடணும். என்ன பாஸ் உங்களை எப்படி பேர் சொல்லி கூப்பிடுறது? நான் உங்களை பாஸ்னே கூப்பிடுறேனே, எனக்கு அதுதான் ஈஸியா இருக்கும். ஏன் அர்ஜுன்னு கூப்பிட்டா என்ன கஷ்டம்? திடீர்னு அதெல்லாம் வராது பாஸ், எல்லாம் வரும், பழகிக்கோ. எங்க என்ன ஒரு டைம் பேர் சொல்லி கூப்பிடு பாப்போம். சும்மா எப்படி பாஸ் கூப்பிட முடியும்? அது சரி, இவ வேற பாஸ் பாஸ்னு சொல்லியே சாவடிக்கிறாளே என்று மனதுக்குள் நினைத்தவன், நீ இப்படி பாஸ் பாஸ்னே சொல்லிட்டு இருந்தீனா நீ எனக்கு ஒரு லேபரா மட்டும் தான் தெரியுற, புரியுதா?
நீ என்ன அர்ஜுன்னு கூப்பிடுறதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா எனக்கு பிரச்சனை இருக்குது பாஸ் என்றதும் இப்பொழுது இன்னும் அவன் அதிக அவள் அருகே நெருக்கமாக நெருங்கி வர அவளுடைய இதய துடிப்பு தாறுமாறாய் துடிக்க ஆரம்பித்தது. அவள் முகத்தில் உள்ள பதட்டத்தை பார்த்தவனுக்கு சிரிப்புதான் வந்தது. அவள் தாடியை பிடித்து முகத்தை நிமிர்த்தி தன்னை பார்க்க வைத்தவன், இப்போ எதுக்கு இவ்வளவு பதட்டப்படுற? இங்க என்ன நடந்துச்சுன்னு நீ இவ்வளோ டென்ஷன் ஆகுற? அப்படியெல்லாம் ஒண்ணுமில்ல பாஸ். யாழினி, நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு கொஞ்சம் வெளியில போலாமா? எங்க போறது பாஸ்? சும்மா எங்கேயாச்சும். ஆனா எனக்கு வீட்டுக்கு சீக்கிரம் போயாகணுமே பாஸ். ஏன் இன்னைக்கு யாராவது உன்னை பொண்ணு பார்க்க வர்றாங்களா என்று கேட்டு சிரித்தவனிடம், நேத்தே நான் வீட்டுக்கு போகல, அம்மா கொஞ்சம் கோவமா இருக்காங்க, அவங்கள போய் எப்படியாச்சும் சமாதானப்படுத்தணும் அதான். ஆமால, சரி நீ வா, நானே உன்னை கூட்டிட்டு போய் வீட்டுல சொல்லி விட்டுட்டு வந்துடுறேன். இல்ல பாஸ் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். It's okay Yazhini, என்னை காப்பாத்த போய் தானே நேத்து இவ்வளவு ரிஸ்க் ஆயிடுச்சு. It's okay, நான் ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சுக்கிறேன் வா என்று அவளை அழைத்து கொண்டு செல்ல அதே நேரம் காவியா தனது வேலையை முடித்துவிட்டு அவளுடைய கேபினிலிருந்து எழுந்து வெளியே வந்தாள். யாழினியை பார்த்தவுடன் வேகமாக அவள் அருகே ஓடிச் செல்ல கிட்டே சென்றவுடன் தான் முன்னால் அர்ஜுன் சென்று கொண்டிருப்பதை பார்த்தவள் பதட்டத்தில் அப்படியே நின்றுவிட, யாழினியும், காவியா என்னாச்சு, ஏன் திடீர்னு வந்துட்டு அப்படின்னு நின்னுட்ட, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன்டி பாஸ் ஏற்றதும் திரும்பி பார்க்க அவன் இவர்கள் இருவரையும் தான் முறைத்து பார்த்து கொண்டிருந்தான். பாஸ் நீங்க கீழே போங்களேன், நான் ஒரு டூ மினிட்ஸ்ல வந்துடுறேன். ம் ஜஸ்ட் டூ மினிட்ஸ் தான், நான் கீழே வெயிட் பண்றேன் என்றவன் லிப்டை நோக்கி செல்லும் பொழுது மீண்டும் காவியாவை அழுத்தமாக ஒரு பார்வை பார்த்து விட்டு சென்றான். ஐயோ இப்படி முறைச்சு பாக்குறாரே. ஏ யாழினி, இப்போ என்னடி அவசரம், நம்ம நாளைக்கு கூட பேசிக்கலாம்ல, ஏண்டி இப்படி பயந்து சாகர? அதெல்லாம் அவர் ஒன்னும் சொல்ல மாட்டாரு. என்ன அவரா? அதாண்டி நம்ம பாசு. அதுவும் சரிதான், இருந்தாலும் வேணாம், இப்போ எனக்கு நேரமே சரியில்லைன்னு நினைக்கிறேன், நான் வீட்டுக்கு கிளம்புற மணியாச்சு, பாசு உனக்காக கீழே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு, நீ கிளம்பு என்றவள் அவளிடம் பதிலை எதிர்பார்க்காமல் பின்னங்கால் பிடரையில் அடிக்க குடுகுடுவென்று ஓடினாள். அவள் தலை தெரித்து ஓடுவதை பார்த்தவளுக்கு சிரிப்புதான் வந்தது. இந்த காவியா எதுக்குதான் பாச பார்த்து இப்படி பயப்படுறாளோ தெரியல என்று புலம்பிக் கொண்டே லிப்டிற்குள் நுழைய லிப்டிற்குள் இருக்கும் அர்ஜுனை பார்த்தவளுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. பாஸ், நீங்க இன்னும் கீழே போகலையா? நான் இதோட கீழே மேலையும் நாலு டைம் போயிட்டு வந்துட்டேன். என்ன பாஸ் சொல்றீங்க? உன்னை டூ மினிட்ஸ் தானே வரணும்னு சொன்னேன், நீ எவ்வளவு நேரமா பேசிக்கிட்டு இருக்க? சத்தியமா பாஸ், நான் எதுவுமே பேசல, ஒரு வார்த்தை கூட பேசல. அதுக்குள்ள அவ பயந்தடிச்சு ஓடிட்டா. அதுக்கே இவ்வளோ நேரம், அப்ப பேசினா எவ்வளோ நேரம் ஆகும்? என்ன பாஸ், காவியா கிட்ட இப்பெல்லாம் என்னால முன்ன மாதிரி சரியா பேசவே முடியல, அது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா என்று வாடிய முகத்துடன் கூற அதை பார்த்தவனுக்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருந்தது.
இருந்தாலும் அவள் தன்னிடம் மட்டுமே பேச வேண்டும் என்ற அவனுடைய பேராசையை அவள் புரிந்து கொள்ளவில்லை போலும். அதுக்கு எதுக்கு உன் மூஞ்சி இப்படி வச்சிருக்க என்று அவன் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே லிப்ட் ஓபன் ஆனது. பின் அவளை அழைத்து கொண்டு வந்து காரில் ஏற்றியவன், சீட் பெல்ட் போட்டுக்கோ. என்ன சீட் பெல்ட் போட்டுக்க சொல்றீங்க? ஏன் நீங்க போட்டு விட மாட்டீங்களா? நீ ஏன் போட்டுக்கிட்டனா உனக்கு நல்லது, நானா வந்து போட்டு விட்டனா உனக்கு கொஞ்சம் சேதாரம் ஆகும், பரவாயில்லையா? ஆ என்று திரு திருவென்று முழித்தவள், வேணாம் பாஸ், நானே போட்டுக்கிறேன் என்று கூறிவிட்டு சீட் பெல்ட்டை எடுத்து திரும்ப அதற்குள் அவன் அருகே மிகவும் நெருக்கமாக நெருங்கியிருந்தான். அதை பார்த்தவளுக்கு ஒரு நிமிடம் தூக்கி வாரி போட்டது. தன்னுடைய இதயம் தாறுமாறாக துடிக்க ஆரம்பிக்க அவளுடைய அந்த பதற்றத்தை ரசித்து பார்த்தவன் அவள் கைமேல் தன் கையை மெதுவாக வைக்க அவளுக்கு மின்னல் தாக்குவதைப் போல இருந்தது. பின்பு அவள் கையில் இருந்த அந்த சீட் பெல்ட்டை உருகியவன் அவளுடைய முகத்திற்கு அருகே நெருங்கி அவள் கண்களை பார்த்து கொண்டே மாட்டிவிட்டு அவள் இடையோரம் தன் கையை கொடுத்து அழுத்தி பிடிக்க அதில் பட்டென்று அவள் வயிற்றை உள்ளே இழுத்து கொண்டு கண்ணை மூடினாள். அவளுடைய இன்ப அவஸ்தையை பார்ப்பதற்கு அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதில் இன்னும் நெருக்கமாக அவளிடம் நெருங்கியவன் தன் இதழை அவளது இதழில் மிகவும் அழுத்தமாக ஒத்தி எடுத்தான். அதில் ஆச்சரியத்தில் அவள் பட்டென்று கண்களை விரித்து பார்க்க, என்ன பயந்துட்டியா? ஆமாம் பாஸ். ம், இந்த பயம் எப்பவுமே இருக்கணும், புரிஞ்சுதா? Okay boss. என்னை எப்ப தாண்டி அர்ஜுன்னு கூப்பிடுவ? உன்னை வச்சுக்கிட்டு நான் எப்படிதான் காலம் தள்ள போறேனே தெரியல, ரொம்ப கஷ்டம்தான் என்று புலம்பியவள் மீண்டும் அவள் கன்னத்தில் அழுத்தமாய் ஒரு முத்தத்தை பதித்துவிட்டு தனது சீட்டில் அமர்ந்து வண்டியை ஸ்டார்ட் செய்தான். அவன் மீண்டும் ஒரு முத்தம் கொடுத்ததில் அதிர்ச்சியில் கண்களை விரித்திருந்தவள் இப்பொழுது ரோட்டையே பார்த்தபடி அமர்ந்திருக்க அவளை திரும்பி பார்த்தவனுக்கு சிரிப்புதான் வந்தது. சாதாரணமா உதட்டுல என்னோட உதட்டை ஒத்தி எடுத்ததுக்கே இப்படி ஃப்ரீஸ் ஆகியிருக்க, இன்னும் ரொம்ப டீப்பான முத்தமெல்லாம் கொடுத்தா மயக்கம் போட்டு விழுந்துருவ போல இருக்கே என்று யோசித்துக் கொண்டே வண்டி ஓட்டி கொண்டிருந்தவன் அவளுடைய மனநிலைமையை மாற்ற வேண்டும் என்று, யாழினி, நம்ம விஷயத்தை எப்போ உங்க வீட்டுல சொல்ல போற? என்ன என்று மீண்டும் அதிர்ச்சி அடைந்தவள், என்ன பாஸ் சொல்றீங்க? என்ன யாழினி, எல்லாத்துக்கும் அதிர்ச்சியானா நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? நம்ம விஷயத்தை எப்ப உன்னோட வீட்டுல சொல்லி நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறது? என்ன கல்யாணமா? இதுக்கு மேல நீ அதிர்ச்சியான காரை திறந்து உன்னை வெளியே தூக்கி போட்டுருவேன், ஜாக்கிரதை. சாரி பாஸ், இப்ப நான் என்ன கேட்டேன்? நம்ம ரெண்டு பேரும் எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தானே கேட்டேன், அதுக்கு ஏன் இப்படி அதிர்ச்சி ஆகுற? இல்ல பாஸ், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமே. ஏன் இப்ப என்னாச்சு? இல்ல தம்பி படிச்சுக்கிட்டு இருக்கான். ஏன் மச்சான படிக்க வைக்க எனக்கு தெரியும், நீ ஒன்னும் அதை பத்தி எல்லாம் கவலைப்பட தேவையில்லை.
இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வருஷம் போகட்டுமே பாஸ். என்ன வருஷமா? ஏதோ நாலு மாசம்னா கூட பரவாயில்ல, நீ என்ன வருஷம்னு சொல்ற? அவ்வளோ வருஷம்லாம் என்னால வெயிட் பண்ண முடியாது, புரிஞ்சுக்கோடி. இல்ல பாஸ், எனக்கு என்னவோ கொஞ்சம் லேட்டா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தான் தோணுது. ஏன் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த மீரா மாதிரியே என்னை கழட்டி விட்டுட்டு போயிடலாம்னு நீயும் பிளான் பண்ணிருக்கியா என்று அவன் எதார்த்தமாகத்தான் கேட்டான். ஆனால் யாழினியோ அந்த வார்த்தையில் துடித்து போய்விட்டாள். மளமளவென்று அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிய அவனை பார்த்தவள், பாஸ், இன்னொரு தடவை இந்த வார்த்தையை சொல்லாதீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு கேவலமான வார்த்தையை என்ன பார்த்து சொல்லாதீங்க. நான் என்னைக்குமே உங்களை விட்டு போக மாட்டேன். அப்படி உங்களை விட்டு பிரியற மாதிரி இருந்தா என் உயிர் மட்டும் தான் பிரியுமே தவிர என் உடல் பிரியாது. தயவு செஞ்சு இன்னொரு வாட்டி அந்த மீரா கூட என்னை கம்பல் பண்ணாதீங்க ப்ளீஸ். அதை என்னால தாங்கிக்கவே முடியாது என்று முகத்தை மூடிக்கொண்டு அவள் அழுவதை பார்த்தவனுக்கு ஒரு நிமிடம் ஒன்றுமே புரியவில்லை. அட கடவுளே, இவ என்ன இவ்வளோ சீரியஸா எடுத்துக்கிட்டா? நான் சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னேன் என்று நினைத்தவன் வேறு வழி இல்லாமல் வண்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு மெதுவாக அவள் கைகளை அவள் முகத்திலிருந்து எடுத்துவிட்டு, யாழினி என்ன பாரு. போங்க பாஸ், நான் பார்க்க மாட்டேன். உங்க மேலதான் நான் ரொம்ப கோவமா இருக்கேன். சரி, sorry, I am really sorry, தெரியாம சொல்லிட்டேன்டி. சும்மா நான் யதார்த்தமா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், அதையே நீ இவ்வளோ பெரிய சீரியஸா எடுத்துக்கிற என்றதும் பட்டென்று கண்ணை திறந்து அவனை பார்த்தவள், உங்க மனசுக்கு எப்படி தோணுது பாஸ்? நானும் அந்த மீரா மாதிரி தான் உங்களுக்கு துரோகம் பண்ணுவேன்னு தோணுது இல்லையா? போதும் பாஸ், என்னைக்கு என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையோ அப்புறம் எப்படி நான் உங்ககிட்ட பழக முடியும்? என்ன யாழினி, ஒரு சின்ன விஷயத்துக்காக எல்லாம் எதுக்காக இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற? பாஸ், இன்னைக்கு நீங்க எவ்வளோ பெரிய வார்த்தை கேட்டிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியல. அந்த மீரா மாதிரியே உங்களை விட்டுட்டு போறதுக்கா பாஸ் நான் இவ்வளோ தூரம் உங்க பக்கத்துல இருக்கேன்? இன்னும் நீங்க என் மனசை புரிஞ்சுக்கல இல்ல? நீங்க என்னை காதலிக்கிறதுக்கு முன்னாடியே நான் உங்களை மனசார நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனா என்னோட தகுதியை மனசுல வச்சுக்கிட்டு தான் உங்க மேல நான் எந்த ஒரு இன்ட்ரெஸ்டும் காட்டிக்காம அமைதியாவே இருந்தேன். ஆனா எப்ப நீங்க என் மேல காதல் வச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சதோ அப்போவே இந்த உலகத்திலேயே அவ்வளோ சந்தோஷப்பட்ட ஆள் நானா தான் இருப்பேன். ஆனா இப்போ நீங்க கேட்ட வார்த்தையில என்னோட காதல் கூட உங்களுக்கு சந்தேகமா தோணுன்ற மாதிரி இருக்கு. என் இதயமே சில்லு சில்லா உடஞ்சு போன மாதிரி தான் இருக்கு. நீங்க என்ன ரொம்பவே ஹர்ட் பண்ணிட்டீங்க பாஸ். இத அவ்வளவு சீக்கிரத்துல நான் மறக்க மாட்டேன் என்றவள் காரிலிருந்து இறங்க போக பட்டென்று அவள் கையை பிடித்து இழுத்தவன், இப்போ எங்க இறங்க போற? நான் இங்க இருந்து ஆட்டோ பிடிச்சு போய்க்கிறேன் பாஸ். யாழினி, நான் தான் சொல்றேன்ல, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், நீயும் அதை இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிற.
இல்ல பாஸ், இதுக்கு மேல இதை பத்தி உங்ககிட்ட எல்லாம் என்னால பேச முடியாது. என் மனசு அவ்வளோ காயப்பட்டு போச்சு. போயும் போய் அந்த மீரா கூட என்னை சேர்த்து வச்சு கேவலமா பேசிட்டீங்கல்ல, நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன், போங்க பாஸ் என்று வேகமாக காரை நிறுத்திவிட்டு இறங்கியவள் இரண்டடி எடுத்து நடந்து வைக்க அவனும் காரிலிருந்து வேகமாக ஓடியவன் அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு சென்று காரின் பின்னாடி சீட்டில் தள்ளிவிட்டு அவனும் உள்ளே அமர்ந்து கொண்டு காரின் கதவுகளை லாக் செய்தான். அதில் பதறிய கோபமானவள், இப்போ எதுக்கு பாஸ் என்ன இப்படி இழுத்துட்டு வந்து காருக்குள்ள விடுறீங்க? நான் தான் வீட்டுக்கு போறேன்னு சொல்றேன்ல, எனக்கு போக தெரியும், விடுங்க என்று அவனிடம் இருந்து நகர்ந்து செல்ல இருந்தவளின் கையை இறுக்கமாக பிடித்தவன், என்ன மீறி உன்னால போக முடிஞ்சா நீ வெளியில இறங்கி போடி பார்க்கலாம். என்ன பாஸ் என்ன மிரட்டுறீங்களா? எனக்கு போக தெரியும் என்று நகர இருந்தவளால் ஒரு அடி கூட நகர முடியவில்லை. அப்பொழுதுதான் அவனுடைய பிடி உடும்பு பிடியாக இருப்பதை பார்த்தவளுக்கு பதற்றம் தொற்றிக் கொண்டது. யாழினி, நான் இதுக்கு முன்னாடியே பல தடவை சொல்லிட்டேன், நீ என்னை விட்டு போகணும்னு நினைச்சாலும் அது நானா முடிவெடுத்தா மட்டும்தான் நீ போக முடியும்னு. நீ மட்டும் முடிவெடுத்து போகணும்னு நினைச்சா அதுக்கு இந்த அர்ஜுன் எப்பவுமே வாய்ப்பு கொடுக்க மாட்டான். தேவையில்லாம முயற்சி பண்ணாத என்று கண்கள் சிவக்க அவன் கோபமாக பேசியதை பார்த்தவளுக்கு உள்ளுக்குள் உதறல் எடுக்க தொடங்கியது.